மேஷராசி நேயர்களே, கடந்த காலத்தைய மோசமான முடிவுகள் இன்று உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஆதரவின்றி நிற்பதாகவும் அடுத்து என்ன என்று முடிவெடுக்க முடியாதவராகவும் இருப்பீர்கள். இந்த தருணத்தில் மற்றவர்களின் உதவியை நாடுவது நன்று. உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிதி மற்றும் வீட்டில் அசௌகரியத்தை ஏற்படுத்துவதில் வரம்பு மீறி செயல்படுவார். காதலி இன்று உங்களிடமிருந்து எதையும் கோரிக்கையாக வைக்கலாம். ஆனால் நீங்கள் அதை நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலி உங்களிடம் கோபப்படலாம். வேலையில் பிரச்சனைகளை தீர்க்க புத்திசாலித்தனத்தையும் முடிவெடுக்கும் தன்மையையும் பயன்படுத்த வேண்டும். தூரமான இடத்திலிருந்து மாலையின் பின்பகுதியில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இன்று உங்கள் துணை நல்ல ரொமான்டிக் மோடில் இருக்கிறார். ரிஷபராசி நேயர்களே, வெளிப்புற விளையாட்டுகள் உங்களை ஈர்க்கும். தியானமும் யோகாவும் ஆதாயம் தரும். நிலுவையில் உள்ள பிரச்சனைகள் குழப்பமாகும். மனதில் செலவுகள்தான் ஆக்கிரமித்திருக்கும். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது மிகுந்த ஆனந்தமாகவும் பொழுதுபோக்காகவும் இருக்கும். லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் மற்றும் திறமைகளை கற்றுக்கொள்ள உதவும் வகையில் குறுகிய கால புரோகிராம்களில் சேர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களுடன் தேவையானதை விட அதிக நேரம் செலவிடுவது சரியானது. நீங்கள் தவறு செய்கிறீர்கள். இதை செய்வதன் மூலம் நீங்கள் வரும் காலங்களில் சிரமங்களை எதிர்கொள்வீர்கள். உங்கள் துணையின் மூட் இன்று சரியில்லாததால் நீங்கள் சலிப்படையக்கூடும். மிதுன ராசி நேயர்களே, இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். மற்றவர்களை இம்ப்ரெஸ் செய்வதற்காக அதிகம் செலவு செய்யாதீர்கள். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் செய்யவும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடவும் விரும்புவீர்கள். நட்பு ஆழமாகும் போது உங்கள் வழியில் ரொமான்ஸ் வரும். வேலையில் நல்ல வாய்ப்புகளை தேடி மேற்கொள்ளும் பயணம் பயன் தரும். அதை செய்வதற்கு முன்பு பெற்றோரிடம் அனுமதி பெறுங்கள். இல்லாவிட்டால் பிறகு அவர்கள் ஆட்சேபிக்கலாம். விளையாட்டு வாழ்க்கையில் முக்கியமாகும். ஆனால் விளையாட்டிலேயே முழு பிஸியாக இருக்க வேண்டாம். இதனால் உங்கள் படிப்பு பாதிக்கப்படும். உங்கள் வாழ்க்கை துணை நொடிப்பொழுதில் உங்கள் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார். கடகராசி நேயர்களே, பலவீனமான உடல் மனதை பாதிக்கும் என்பதால் சக்தியை மீண்டும் பெற முழு ஓய்வெடுங்கள். உங்களிடம் வலு உள்ளது. மனம்தான் குறைபாடு என்பதால் உங்கள் உண்மையான திறமையை நீங்கள் உணர வேண்டும். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும். நெருங்கிய நண்பர்களும் பார்ட்னர்களும் குற்றம் காண்பார்கள். உங்கள் வாழ்க்கை கடினமாகும். இன்று காதல் எண்ணத்தை பரப்புவீர்கள். வேலையில் இந்த நாள் உங்கள் நாளாகும். இன்று நீங்கள் உங்கள் வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடலாம்.
திருமண வாழ்வில் உண்மையான இன்பத்தை நீங்கள் இன்று அடைவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, சீக்கிரம் அலுவலகத்தை விட்டு வெளியே சென்று உண்மையில் நீங்கள் ஆனந்தப்படும் செயல்களை செய்யுங்கள். உங்கள் செலவு எதிர்பாராமல் அதிகரிப்பது மன அமைதியை கெடுக்கும். தபாலில் வரும் ஒரு கடிதம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வரும். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நிறைய சாதிக்கும் திறமை உங்களுக்கு உள்ளது. எனவே உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இன்று நீங்கள் வீட்டின் சிறிய உறுப்பினர்களுடன் ஒரு பூங்கா அல்லது வணிக வளாகத்திற்கு செல்லலாம். இன்று உங்கள் துணையின் உடல் நலத்தை எண்ணி நீங்கள் கவலையுறுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணிபுரியும் தொழிலில் நிலையான தொகை தேவைப்படும். ஆனால் கடந்த காலத்தில் தேவையற்ற செலவினங்கள் காரணமாக போதுமானதாக இருக்காது. வீட்டில் சில மாற்றங்கள் அதிக சென்டிமெண்டாக அமையும். அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உணர்வுகளை நல்ல முறையில் உங்களால் வெளிப்படுத்த முடியும். திடீரென ரொமான்டிக் அனுபவம் இன்று எதிர்பாராமல் கிடைக்கும். புதிய திட்டங்களை அமல் செய்ய அற்புதமான நாள். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். உங்கள் துணையுடனான இன்ப உரையாடல் மூலம் நீங்கள் ஒருவரையொருவர் எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என இன்று தெரிந்து கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களின் சந்தேக குணம் உங்களுக்கு தோல்வியை கொண்டு வரும். வியாபாரத்தில் கிடைக்கும் லாபம் இன்று பல வியாபாரிகளின் முகத்தில் மகிழ்ச்சியை தரும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சியை காண நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண முயற்சிக்க வேண்டும். பனிக்கட்டியைப் போல இன்று கவலைகள் உருகிவிடும். உங்களது நற்செய்கைகளுக்காக வேலையில் இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். வீட்டு வேலைகளை முடித்த பிறகு இந்த ராசியின் இல்லத்தரசிகள் இன்று இலவச நேரத்தில் டிவி அல்லது மொபைலில் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம். உங்கள் துணையுடன் திருமண பந்தத்தில் இணைந்ததை உங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாக இன்று எண்ணுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சமயோசித புத்தி மற்றும் புரிதலுடன் நீங்கள் செய்யும் தொடர்ச்சியான முயற்சியால் வெற்றி உறுதியாகும் என்பதால் பொறுமையாக இருங்கள். இன்று நீங்கள் உங்கள் சகோதர அல்லது சகோதரியின் உதவியால் பயனடைய வாய்ப்பு உள்ளது. வீட்டு வேலை களைப்படைய செய்யும் மன அழுத்தத்திற்கு அது முக்கிய காரணமாக இருக்கும். சில இயற்கை அழகால் இன்று மயங்கப் போகிறீர்கள். உங்கள் சீனியர்களை சாதாரணமாக கருதிவிடாதீர்கள்.
பிரச்சனைகளின் போது விரைவாக செயல்படுவது அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். நீங்கள் டீன்ஏஜில் செய்த செல்ல குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். தனுசு ராசி நேயர்களே, உங்களை மூடிக்கொண்டு வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் இருளை விலக்குங்கள். இன்று உங்களிடம் கடன் கேட்கும் உங்கள் நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். பின்னர் அதை திருப்பி தரமாட்டார்கள். ஆனந்தத்தை தருவதற்கு துணைவர் முயற்சி எடுக்கும்போது நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் டார்லிங்கின் மாறுபட்ட நடத்தையால் நீங்கள் அப்செட் ஆவீர்கள். சக அலுவலர்கள் அல்லது உடன் பணியாற்றுபவர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். இரவில் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரும்போது நீங்கள் இன்று கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும் மற்றும் பல நாட்கள் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். உங்கள் துணையின் சோம்பேறித்தனத்தால் இன்று உங்கள் அனைத்து வேலைகளும் தாமதப்படும். மகர ராசி நேயர்களே, உங்களை சாந்தமாக வைத்திருக்க உதவும் செயல்களில் ஈடுபாடு காட்டுங்கள். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு எழக்கூடும். உங்கள் வேலையை பார்க்கும்போது உங்கள் முன்னேற்றமும் சாத்தியமாகும். வணிகர்கள் இன்று தொழில் தொடர அனுபவம் உள்ளவர்களிடமிருந்து ஆலோசனையை பெறலாம். இன்று நேரத்தை நன்கு பயன்படுத்த உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தலாம். உங்களுடன் நேரம் செலவழிக்க முடியாத வகையில் உங்கள் துணை இன்று பிஸியாக இருக்கக்கூடும். கும்பராசி நேயர்களே, புன்னகைத்திடுங்கள். அதுதான் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து. உங்கள் வீட்டின் முக்கியமான பொருட்களில் பணம் செலவழிப்பதால் நீங்கள் இன்று அதிகமாக கவலைப்படக்கூடும். இருப்பினும் இதனால் உங்கள் எதிர்காலத்தின் பல பிரச்சனைகளிலிருந்து பயனடைவீர்கள். இன்றைய குடும்ப நிலைமை நீங்கள் நினைக்கும் விதமாக இருக்காது. இன்று வீட்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்குரியவரின் உணர்வுகளை இன்று புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் காதல் துணையில் மற்றொரு இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். தேவையானவர்களுக்கு உதவி செய்வதால் மரியாதை கிடைக்கும். இன்று உங்கள் துணையுடன் மிக அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழ்வீர்கள். மீனராசி நேயர்களே, உங்களை மூடிக்கொண்டு வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் இருளை விலக்குங்கள். இன்று பணத்தின் வருகை பல நிதி சிக்கல்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். புதிய வாடிக்கையாளருடன் பேச்சு நடத்த இது அற்புதமான நாள். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தை மத வேலைகளில் செலவிடலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கலாம். இதன்போது நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் விழக்கூடாது. இன்று உங்கள் துணைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியமானவர் என்பதை உணருவீர்கள்.